தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நெல்லையில் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு சிலை வைக்க மாநகராட்சி அனுமதி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திருநெல்வேலியில் தியாகி இமானுவேல் சேகரன் சிலை வைக்க மாநகராட்சி அனுமதி. தேவேந்திர குலத்தின் களப்போராளி, சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரன். இவர் பரமக்குடியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய நினைவு நாள் செப்டம்பர் பதினொன்று. அன்றைய தினம் தமிழ்நாடு முழுக்க தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களும் அனைத்து கட்சி பிரமுகர்களும் தலைவர்களும் அவருடைய சமாதிக்கு வந்து அஞ்சலி செலுத்துவார்கள். தேவேந்திர குலத்தின் சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரன் சிலை திருநெல்வேலியில் வைக்க திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதி வழங்கியுள்ளது. நேற்றைய தினம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சிலை வைக்க அனுமதி கோரி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் விண்ணப்பித்திருந்தார்கள். பாளையங்கோட்டை ரகமத் நகரில் சிலை வைக்க திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதி வழங்கியுள்ளது. ஆகவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இதை கவனி கவனத்தில் கொள்ள வேண்டும். தங்களது ஊர்களின் மாவட்டங்களின் தலைநகரங்களில் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு சிலை வைக்க மாநகராட்சி நகராட்சியிடம் விண்ணப்பிக்கவும். முறையாக விண்ணப்பித்து அனுமதி பெற்று ஊர் ஊருக்கு தியாகி இமானுவேல் சேகரன் சிலை வைக்கவும். தியாகி இமானுவேல் சேகரன் அனைத்து சமூகத்துக்குமானவர். அவர் ஒரு சமூக நீதி போராளி. அவரது புகழை போற்றுவோம்.